Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையின் புறநகர் பகுதியான குன்றத்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவூர் சுந்தரேஸ்வரர் கோயில் எடுத்த படங்களை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவூரில் அமைந்திருக்கிற இந்த சிவன் கோயில் புதன் பகவானுக்குரிய பரிகார ஸ்தலங்க. ஆயிரம் வருட பழமையான கோயில். சுந்தர சோழன் என்பவரால் கட்டப்பட்டு அதன் பிறகு குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்யப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. கோவூரில் அமைந்திருக்கிற இந்த சுந்தரேஸ்வரருக்கு சோழர்கள் மட்டுமில்லைங்க, பாண்டியர்கள், அதன் பிறகு வந்த விஜயநகர பேரரசு முதல் கொண்டு இந்த கோயிலுக்கு திருப்பணி செஞ்சதாக சொல்லப்படுதுங்க. நம்ம தமிழ் சினிமாவில் சினிமாவுக்கு பிரபலமான இடம்னு பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோவூரை இன்னொரு கோடம்பாக்கனே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு அன்றைய காலகட்ட நடிகர்கள் முதல் இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய சிவகார்த்திகேயன் முதல் இந்த கோயிலுக்கு வராத நடிகர்களே கிடையாதுங்க. அதையெல்லாம் நம்ம ஒரே வீடியோவில் சொன்னால் நம்ம நண்பர்கள் பார்ப்பீங்களா இல்லையான்னு தெரியல. அதனால் இந்த கோவூர் சுந்தரேஸ்வரர் கோயில் எடுக்கப்பட்ட படங்களை நான் ரெண்டு வீடியோவாக பதிவிடலான்னு இருக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற படம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம super star Rajinikanth, Ambika ma'am இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க படிக்காதவன். அந்த படத்தில் சொல்லி அடிப்பேன் ஒரு பாட்டு வருங்க. அந்த பாடல் இங்கே தாங்க எடுத்துருக்காங்க.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதான்.
இந்த பாடல் முழுவதுமே இந்த சுந்தரேஸ்வரர் கோயிலில் தாங்க எடுத்துருக்காங்க.
செவந்த மாலை பொழுது இவ சேல போல.
நம்ம உலகநாயகன் சுஜாதா மேம் மற்றும் பலர் நடித்த படம் தாங்க மங்கம்மா சபதம். இந்த படத்தில் பண்ணாரி மாரியம்மான்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் முழுவதுமே இங்கே தாங்க எடுத்துருக்காங்க.
பண்ணாரி மாரியடா பாளையத்து காரியடா பழைய நூறு நீலி.
இதே படத்தில் நம்ம உலகநாயகன் அவருடைய அம்மாவோட கடத்தெரு வரக்கூடிய காட்சிகள்லாம் இந்த கோயிலுக்கு முன்னாடி தாங்க எடுத்துருக்காங்க.
வாங்கம்மா.
என் புள்ள பேருக்கு ஒரு சீட்டு எடுக்கணுங்க.
பையனோட பேர் என்னம்மா?
அசோக்.
நம்ம ஜெய்சங்கர் சார் மற்றும் பலர் நடித்த படம் தாங்க துணிவே துணை. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்திருக்குங்க. இந்த படம் கோவூர் சுற்றியே தாங்க எடுக்கப்பட்டிருக்கு.
இது என்னடா நடமாடும் மரம்? என்னவா இருக்கும்?
இந்த படம் வெளியாகி கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் ஆகுதுங்க. ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி இந்த கோயில் அழகாக காட்டியிருக்காங்க பாருங்க.
உனக்குள் ரகசியம் இருக்கு தேள்களின் கொடு.
நம்ம நடிகர் திலகம் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க வீரபாண்டியன். இந்த படத்தில் முத்துமணி பொல்லாக்கு தான் முன்னால் ஜொலிக்கின ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் இங்கே தாங்க எடுத்திருக்கிறாங்க. வீரபாண்டியன் படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் முழுவதுமே இந்த கோயில் முன்னாடி தாங்க எடுத்துருக்காங்க.
முத்துமணி புல்லாக்குதான் முன்னால் ஜொலிக்க பத்துக்கல்ல மூ.
நம்ம captain Vijayakanth, Rekha ma'am, Suhasini ma'am இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச படம் தாங்க எம்புருசன் தான் எனக்கு மட்டும்தான். இந்த படத்தில் சாமிகளே சாமிகளே சொந்த கதை கேளுங்கன்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல்லையும் சில காட்சிகள் இங்கே எடுத்துக்கிறாங்க. இந்த பாட்டில் நம்ம கேப்டன் இந்த கோயிலுக்கு முன்னாடி தாங்க ஆடுற மாதிரி காட்சி இருக்கும்.
சாமிகளே சாமிகளே சொந்த கதை கேளுங்க. நீதி
நம்ம மோகன் சார் மற்றும் பலர் நடித்த படம் தாங்க குங்குமச்சிமிழ். இந்த படத்தில் வச்சாலா நெத்தி போட்டுன்னு ஒரு பாடல் வருங்க. இந்த பாடல் இரவு நேரத்தில் இங்கே தாங்க எடுத்துக்கிறாங்க.
பச்சாளா நெத்தி பொட்டு தங்கையால மச்சானின் நெஞ்ச.
இந்த பாடல் முழுவதும் இரவு நேரத்தில் இங்கே தாங்க படமாக்கியிருக்கிறாங்க.
நம்ம ஆக்ஷன் கிங் சீதா மற்றும் பலர் நடித்த படம் தாங்க சங்கர் குரு. இந்த படத்தில் மாடி வீட்டு மைனர் இவருதானுங்கன்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் இங்கே தாங்க எடுத்திருக்கிறாங்க.
மாடி வீட்டு மைனர் இவருதானுங்க, வந்து கேளுங்க.
இந்த பாடலின் இன்னொரு காட்சியில் அந்த சைடில் இருக்கக்கூடிய மண்டபத்தையும் அந்த கோயில் கோபுரத்தையும் நல்லா காட்டியிருப்பாங்க பாருங்க.
லேசா நீவுங்க, அட எங்க போச்சு உங்க மான துண்ட காண துணிய.
இந்த பாடலின் இன்னொரு காட்சியில் குழந்தை நட்சத்திரமாக நம்ம சாலினி மேம் ஆடியிருப்பாங்க பாருங்க. நம்ம சரத்குமார் சார், சுகன்யா மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச படம் தாங்க ஆதித்யன். இந்த படத்தில் கொட்டட்டு மேல சத்தன்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடல் இங்கே தாங்க எடுத்திருக்கிறாங்க.
கொட்டட்டும் மேளச்சத்தம் அது எட்டட்டும்.
ஆதித்யன் படத்தில் வரக்கூடிய இந்த முழு பாடலுமே இங்கே தாங்க எடுத்திருக்கிறாங்க.
இனி கஷ்டம்தான் விட்டு செல்லும் மன இஷ்டம் போ.
நம்ம Jaishankar sir, Rajiv sir, Ramki sir இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க இரண்டில் ஒன்று. இந்த படத்தில் கைபலம் பார்க்கக்கூடிய காட்சி இங்கே தாங்க எடுத்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கைபலம் பார்க்கக்கூடிய காட்சி இந்த கோயிலுக்கு முன்னாடி தாங்க எடுக்கப்பட்டிருக்கு. நம்ம மோகன் சார், நளினி மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க சரணாலயம். அந்த படத்துலையும் சில காட்சிகள் இங்கே எடுத்திருப்பாங்க பாருங்க.
வாமா, பூ வாங்குமா.
ரெண்டு முழம் பூ கொடுங்க.
இது
நம்ம மோகன் சார் நளினி மேடம் பற்றி அந்த பூக்காரம்மா கிட்ட விசாரிக்கிற மாதிரியும் ஒரு காட்சி வரும் பாருங்க.
உங்ககிட்ட பூ வாங்கிட்டு போனாங்களே, அவங்க யாருங்க?
அதான் ரோஸ் எஸ்டேட்டை பாத்துக்கிறாரு தர்மலிங்கம், அவரோட அண்ணன் பொண்ணு.
ம்? தர்மலிங்கம்மா?
அதான் தம்பி இந்த.
நம்ம சூப்பர் ஸ்டார் ரகுவரன் சார் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச படம் தாங்க சிவா. இந்த படத்தில் வினு சக்கரவர்த்தி சார் சண்டை போடக்கூடிய காட்சிகள் இந்த கோயிலுக்கு முன்னாடி தாங்க எடுத்திருக்காங்க.
விண்ணுலகில் இருக்கும் எமது தந்தையே, உமது திருப்பெயர் தூயதெனப் போற்றப்படுவதாக. உமது அருளாட்சி வருவதாக.
இந்த கிறிஸ்தவர்களோட வினு சக்கரவர்த்தி சார் ஆளுங்க வந்து சண்டை போடக்கூடிய காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன், கௌதமி மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க எங்கள் ஊர் மாப்பிள்ளை. இந்த படத்தில் நம்ம கவுண்டமணி சார் கோயிலுக்கு வரக்கூடிய காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
சார் நல்லா வேண்டிக்க, இது ராசியான கோயில். ஷாஜகான் மும்தாஜும் இங்கதான் வந்து சாமி கும்பிட்டு போறாங்களாம். உடனே கல்யாணம் ஆயிடுச்சான். உனக்கு ஷாஜகான் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கணும்னு வேண்டிக்க.
இதற்கு அடுத்த காட்சியில் நம்ம செந்தில் சார் இளநீ குடிச்சிட்டு அதுக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரியும் ஒரு காட்சி வரும் பாருங்க.
பெரிய கைய என்னையா பண்ணவன்? என் ஃப்ரெண்டு.
பாத்தியா என் செல்வாக்க?
அண்ணன் எண்ணெய் வாங்கி குடிச்சிட்டு காசு கொடுக்காம போறான், கேட்டா முறைக்கிறான். அப்படியா?
இங்கே எடுத்த படங்களை பற்றி இன்னொரு வீடியோவை நான் போடுறேங்க. இந்த சிவராத்திரியில் அனைவருக்கும் சுந்தரேஸ்வரரின் அருள் கிடைக்கட்டும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.